தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமென். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, இறை திருவசனம் பத்து. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். உங்க கிருபதா என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதா என்ன நடத்துகின்றது, உங்க கிருபதா என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதா என்ன நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபதா என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபையது, சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையது, உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபையது, சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையது. கிருபையே கிருபையே மாறாது நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாது நல்ல கிருபையே, உங்க கிருபதான் என்ன தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்ன நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது.
மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் எங்கள் மீது கொண்ட பேரன்பிலே ஒருபோதும் வற்றாமல் குறையாமல் எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து வழி நடத்துகின்ற எங்கள் ஆண்டவரே இயேசுவ, தூய நல் ஆவியானவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம், போற்றி புகழுகின்றோம். உமது பிரசன்னத்தில் இதோ இந்த நேரத்தில் அமர வைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். தவக்காலத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையை நாங்கள் காண வைத்து இன்றைய நாளில் நாங்கள் பல்வேறு பக்தி முயற்சிகளை ஒரே நோக்கோடு செய்ய நீர் திருவுளம் கொண்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தஞ்சமானவரே, கோட்டையானவரே, நண்பனானவரே, உமது வல்லமையால், உமது அக்கினியால், உமது கிருபையினால் இன்றைய நாள் முழுவதும் எம்மை நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதித்து வந்திருக்கிறீரே. நன்றி தகப்பனே, நன்றி. இதோ இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, உமது பிரசன்னத்தில் எங்களை அமர வைத்து இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் முழுமையாக ஈடுபட ஆசீரை பொழிந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ ஒன்றுக்கும் உதவாத உம் பிள்ளைகளாகிய மகனாகிய மகளாகிய எம் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உமது அன்பினால் எம்மை உயர்த்தியிருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருளாய் கிடந்த எங்களது வாழ்வை இரட்சிப்பின் போசனத்தால் நீர் உருவாக்கி இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இருட்டாயிருந்த எமது வாழ்வை வெளிச்சமாக மாற்றி தீப பிரகாசத்தின் ஒளியை எங்கள் குடும்பத்தின் மீது பாய்ச்சி இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நிலையா நிலையில்லாத இந்த உலகிலே தகப்பனே, நிலையாகிய உம்மை பற்றி வாழ எமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்த தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இறைவா, இதோ மனதுருக்கமுடையவரே, மன்னிப்பதில் சிறந்தவரே, பரிசுத்த பாதையில எம்மை நடத்தி வருபவரே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை முழுவதும் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கிற இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தகப்பனே, இதோ இந்த வெள்ளிக்கிழமையில எங்களுக்கு சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள உள்ளத்தை நீர் தர வேண்டுமாய் நாங்கள் உருக்கமாக செபிக்கிறோம் தகப்பனே. உம்மை போல இந்த தவத்திரு காலத்திலே நாங்கள் மன்னித்து வாழக்கூடிய மனதை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஞானத்தின் ஆவியினால் எம்மை எம் பிள்ளைகளை நிரப்பியதற்காக நன்றி கூறுகின்றோம். பரலோக பாதையில் இந்த இரவு வேளையிலே எம்மை நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு ஜெப வல்லமையை கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் அன்பாக மாறக்கூடிய அன்பின் ஆவியானவரால் எம்மை நிரப்ப வேண்டுமாய் உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இறைவா, பரிசுத்தர் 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 என்று உம்மை நாங்கள் துதிக்கிறோமே. அந்த பரிசுத்த வாழ்வு வளர தவறிய நேரங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்துகின்றோம். பரிசுத்த வாழ்வு மட்டுமே எங்களை பரலோக ஜீவனுள்ள வாழ்வுக்கு எம்மை இட்டு செல்லும் என்பதனை நாங்கள் உணர்கிறோம் ராஜா. எனவே இதோ அன்பான அருளான ஆசிரான இரக்கத்திற்கு உரியதான உமது அன்பை சுவைத்த பிள்ளைகளாக மட்டுமல்ல, நீர் காட்டிய பாதையிலே நடக்கின்ற மகனாக மகளாக வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த தவ திருநாட்களும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பது அதுவே தகப்பன. மனம் திருந்தி உம்மிடத்திலே சரணடை அழைக்கிறது. ஆமாண்டவரே, எங்களது உள்ளத்து அடி மனதில் உள்ள ஒவ்வொரு பாவ பலவீனங்களையும் குற்றம் குறைகளையும் இதோ செந்நீர் பாய்ந்த தகப்பனே முள்முடியில் இருந்த அந்த இரத்த துளிகள் ஒவ்வொன்றையும் வைத்து களைகிறோம் நாங்கள் தகப்பனே. இதோ எங்கள் பாவங்களை எல்லாம் நாங்கள் களைகிறோம் தகப்பனே. எங்களை கழுவும் ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அருளும். நாங்கள் தூய்மை அடைய ஆவலோடு இருக்கிறோம் தகப்பனே. இதோ குற்றமுள்ள எங்களது உள்ளத்தை எல்லாம் உமது தெய்வீக இரத்தம் பாய்ந்து சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ இந்த இரவு வேளையில பல்வேறு விதமான தேவைகளோடு, கலக்கங்களோடு, கவலைகளோடு உம்மிடம் ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் இறைவா உமது பரிசுத்த இரத்தத்தால் நீர் ஆட்சி செய்ய வேண்டுமாய், ஆளுகை செய்ய வேண்டுமாய், எம்மை மாற்ற வேண்டுமாய். மாற்ற வல்லவர் நீர், அனைத்தையும் மாற்ற உள்ளவர் நீர். எனவே இந்த தவத்திரு நாட்களில், அது பரிசுத்தமான இந்த வெள்ளிக்கிழமையின் இரவு பொழுதில எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவ நாட்கள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு கணப்பொழுதை ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே ஏற்று ஆசீர்வதித்து உமது பரிசுத்த பாதையில் நாங்கள் சாட்சியமுள்ள பிள்ளைகளாக வாழ வளர கிருபை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.